ൂരൻ കോരത്തിൽനാദൻ നാംഗം തിരുച്ചെന്തൂരൻ കടലോരത്തിൽ ചെന്നിൽ നാടൻ നരസം തേടി തേടി വരുവോർക്കെല്ലാം ദിനമു കോടും തെയ്വാംശം തേടി തേടി വരുവോർക്കെല്ലാം ദിനമു കോടും തെവംശം തിരുച്ചന്തൂരൻ കടലോരത്തിൽ ചെന്തി നാദൻ அசுரின் வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசியிலும் வரும் பசு திங்களிலும் அன்ப திருநாள் காணுமிடம் அன்ப திருநாள் காணுமிடம் அசுரறி வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசியிலும் வறுமைப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம் அன்பர் திருநாள் காணும் செந்தூரின் கடலோரத்தை செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கோடும் செய்வாம் கோவிலில் அருகிய கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன்களையா கலையா கோவிலில் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன்களையா கலையா திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் பிணமங்கோபந்தை வம்சம் ஒன்று வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் ஒன்று யாதிபத வேதமன்றி பார்க்கும் நோய் நடிக தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று நோறு முகம் காட்டுதம் ஆறு முகம் இங்கு மங்கையரின் குங்குமத்தை ஒன்று வாடுகின்ற ஏழைகளை ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாக்க முகம் ஒன்று யாதிபத வேதமன்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண ஒன்று நூறு முகம் காட்டுதம் ஆறு முகமிங்கு ஆறு முகமிங்கு திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம் பொன்னழகு மின்னி வரும் வண்ணமை கந்தா கண்மணி தென்னருளை காட்டி வரும் கந்தா பொன்னழகு மின்னி வரும் வண்ணம் கந்தா கண்வளரி தென்னருளை காட்டி வரும்